அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்க போகிறோம். முதலிலே தனுசு ராசியை பற்றி சொல்லிவிட்டு அடுத்து மகர ராசியை பற்றி சொல்லப் போகிறேன். பொதுவாக தனுசு ராசி என்பது ஒரு ஒற்றை ராசி. தனுசு ராசி என்பது ஆண் ராசி. தனுசு ராசி என்பது ஓர் சரராசி, சிரராசி, உபயராசியிலே உபயராசி. அடுத்து தனுசு ராசி என்பது ஒரு நெருப்பு ராசி, ஃப்ளை என்று சொல்வார்கள். ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டர். ஆக நெருப்பு ராசி. ஆக இந்த தனுசு ராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் குரு பகவான். இந்த தனுசு ராசியிலே குரு பகவானுக்கு ஆட்சி வீடு. வேறு எந்த கிரகத்திற்கும் உச்ச வீடாகவோ நீச்ச வீடாகவோ இந்த இடம் அமையவில்லை. அடுத்து இந்த தனுசு ராசிக்கு இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே சனி பெயர்ச்சி ஆகிறது. சனி பகவான் இப்பொழுது எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் கும்பராசியிலே இருக்கிறார். தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டிலே இருக்கிறார். மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று என்பது என்பது மிகவும் சிறப்பான இடங்கள். ஆகவே நல்ல இடத்திலே இப்பொழுது சனி பகவான் இருக்கிறார். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எந்த விதமான பிரச்சனையும் தனுசு ராசிக்கு இல்லை. அடுத்து இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே கும்பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் மீனத்துக்கு போவார். அப்படி சனி பெயர்ச்சியாகி மீனத்திற்கு போகிற போது தனுசு ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வருகிறார். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். நான்காம் இடம் என்பது ஒருவருக்கு தாய்ஸ்தானம். நான்காம் இடம் என்பது ஒருவருக்கு வீடு, நிலம், தோட்டம், வாகனஸ்தானம். ஆகவே நான்காம் இடமாக விளங்கக்கூடிய இந்த சிறப்பான சுகஸ்தானத்திற்கு, தாய்ஸ்தானத்திற்கு, வீடு, நிலம், தோட்டம், வாகனஸ்தானத்திற்கு சனி பகவான் வருவது அவ்வளவு சிறப்பு அல்ல.
ஏன் என்று சொன்னால் சனி பகவான் நான்கிலே எட்டிலே சிரமத்தை கொடுப்பார், தொந்தரவுகளை கொடுப்பார், சில பிரச்சனைகளை கொடுப்பார். நான்காம் வீடு என்பது அர்த்தாஷ்டம சனி, எட்டாம் வீடு என்பது அஷ்டம சனி. அஷ்டம சனியிலே பாதி. ஆகவே நான்காம் இடத்திலே சனி பகவான் வருகிற போது தனுசு ராசி அன்பர்களுக்கு சிற்சில பிரச்சனைகள் ஏற்படலாம். தாயினுடைய நலம் குறைவு ஏற்படலாம். அடுத்து சுகமான குடும்ப வாழ்க்கையிலே சில சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அடுத்து வீடு, நிலம், தோட்டம் சம்பந்தமான சில துறைகளிலே ஏதாவது சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வண்டி வாகனங்களிலே செல்லுகிற போது கூட மிகவும் கவனமாக செல்ல வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. ஆகவே தனுசு ராசிக்கு நான்காம் இடமாக விளங்கக்கூடிய மீனத்திற்கு சனி பகவான் இருபத்தொம்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வருகிற போது அர்த்தாஷ்டம சனி வருகிற காரணத்தினால் கொஞ்சம் எதிலேயும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். அதுக்கடுத்து பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே ராகு கேது பயிற்சி நடக்கிறது. ராகுவும் கேதுவும் கிளாக் வைஸில் சுற்றாமல் ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றுவார்கள். அந்த கணக்குப்படி பார்த்தால் மீனத்திலே இருக்கக்கூடிய ராகு கும்பத்திற்கு வருவார், கன்னியிலே இருக்கக்கூடிய கேது சிம்மத்திற்கு போவார். இப்படி போகிற போது தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு ராகு வருகிறார். தனுசு ராசியில் இதுவரை மூன்றாம் இடத்தில் இருந்த சனி நான்குக்கு போகிறார். அடுத்து நான்கிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் மூன்றுக்கு வருகிறார். மூன்று, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த இடங்கள்லாம் சிறப்பான இடங்கள். ஆகவே சனியினுடைய எல்கிரகம்தான் ராகு. ஆக சனிக்கவோ சனி கொடுக்கக்கூடிய பலன்களே தன்னுடைய பலனாக கொடுப்பார். ராகுவுக்கு கேதுவுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்கு அதிபதியுடைய பலனை தன்னுடைய பலனாக கொடுப்பாங்க. அந்த விதத்திலே மூன்றிலே சனி இருந்து உங்களுக்கு நன்மை செய்தார். இப்போது நான்குக்கு போகிறார். ஆனால் நான்கிலே இருக்கக்கூடிய ராகு இப்போது மூன்றுக்கு வருகிறார் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். ஆக மூன்றிலே வருகிற போது, கும்பத்திற்கு வருகிற போது, சனியுடைய நிழல்கிரகமாக ராகு இருக்கிற போது அந்த சனி கொடுக்கக்கூடிய பலனை கொடுப்பார். ஆகவே ச சனி பகவான் நான்கிலே போய் அர்த்தாஷ்டம சனி கொடுத்தாலும் ராகு பகவான் மூன்றுக்கு வருகிற காரணத்தினால் அந்த அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்புகள் நிச்சயமாக குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆகவே எந்த விதமான கவலையும் நீங்கள் பட வேண்டிய அவசியமில்லை. அதுக்கடுத்து கேது பகவான் தனுசு ராசிக்கு பத்திலே இருக்கிறார். அவர் ஒன்பதுக்கு போகிறார். ஏற்கனவே நான் சொன்னபடி மூன்று, ஆறு, ஒன்பது, பதினொன்று, பத்து இந்த இடங்கள்லாம் சிறப்பான இடங்களாக இருக்கிற காரணத்தினால் இந்த இடங்களிலே வரக்கூடிய கிரகம் நன்மையை செய்யும். அந்த விதத்தில் தனுசு ராசிக்கு ஒன்பதிலே வருகிறார். ஆக பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறார். வருந்தா வந்த தனுசு ராசிக்கு அதிபதி குருவுக்கு அவர் நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் கெடுதல் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் சிம்மத்துக்கு போகிறார். சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். சூரியனுடைய வீட்டிலே கேது போகிற போது அவர் வந்து பலம் குறைந்து விடுவார். அதனால் கேதுவினால் எந்த விதமான கெடுதலும் வராது. ராகுவினால் சொல்ல போனால் நன்மைகள் மட்டுமே வரும். ஆக ஒன்பதாம் இடமாக வழங்கக்கூடிய திரிகோணஸ்தானத்திற்கு கேது வருகிற காரணத்தினால் ராகுவினாலையும் கேதுவினாலையும் இந்த தனுசு ராசிக்கு எந்த விதமான கெடுதலும் கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா குரு பெயர்ச்சி. தனுசு ராசிக்கு இப்பொழுது ஆறிலே குரு இருக்கிறார், ரிஷபத்திலே குரு இருக்கிறார். ஆறிலே குரு இருப்பது சிறப்பு அல்ல. ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த இடங்கள்லாம் சிறப்பான இடங்கள். ஒன்று, மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இதெல்லாம் சிறப்பு இல்லாத இடங்கள். சிறப்பு இல்லாத இடத்திலே இப்பொழுது தனுசு ராசிக்கு குரு இருக்கிறார். ராசி அதிபதியாக அவர் தான். தாய் போல் காப்பாற்றக்கூடிய கிரகமும் குரு தான் தனுசு ராசிக்கு. அந்த குரு பகவான் ஆறிலே மறைந்து விட்டிருக்கிறார், பலம் இழந்துட்டிருக்கிறார். எங்கே? ரிஷபத்தில் இருந்துட்டு ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கு குரு பலம் இழந்திருக்கிறார். குரு தேவகுரு, அவர் வந்து அசுரகுரு சுக்கிரன். அசுரகுருடைய வீட்டிலே தேவகுரு இருக்கிறார், பலம் இழந்திருக்கிறார். இப்போ எங்கே போகிறார் என்று சொன்னால் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே மிதுனத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார். இப்படி மிதுனத்துக்கு குரு பயிற்சி ஆகிற போது அவர் ஏழாம் இடத்திற்கு வருகிறார். ஏற்கனவே சொல்லப்படி ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இந்த நிலையில் இருந்தால் குரு பகவான் நன்மைகள் செய்வார். ஆகவே நன்மை செய்யக்கூடிய இடத்திற்கு குரு பகவான் வருகிற காரணத்தினால் நிறைய நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது மனைவியின் மூலமாக நற்பலன்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கணவன் ஜாதகமாக இருந்தால், மனைவி ஜாதகமாக இருந்தால் கணவன் மூலமாக நற்பலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழில் செய்து கொண்டிருந்தாலும் தொழில் கூட்டிலே இருந்தாலும் அந்த தொழிலிலே நல்ல பிரகாசமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தோம்னா அவர் வந்து ஏழிலே இருக்கும் இடத்தால் நன்மை செய்கிறார். அதே நேரத்தில் பார்க்கும் பார்வையாலே நன்மை செய்வார். குரு பார்த்தால் கோடி நன்மை. ஆக ஏழிலே வரக்கூடிய குரு பதினெட்டு அஞ்சிலே இருபத்தஞ்சிலே வரக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையினால் அதாவது தனுசு ராசிக்கு பதினோராம் வீடாக விளங்கக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொட்டது தொடங்கும், கைப்பட்டது விளங்கும்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஏழாம் பார்வையினால தனுசு ராசியே பார்க்கிறார். தனுசு ராசியே பார்க்கிற காரணத்தினால் தனுசு ராசி என்பவருடைய உடல் நலம் நல்லாயிருக்கும், மனநலம் நல்லாயிருக்கும், உடல் உறுதி இருக்கும், தேக ஆரோக்கியம் இருக்கும், நோய் நொடி இல்லாத பிரச்சனை இருக்கும், பிரச்சனை நோய் நொடி பிரச்சனை வராது, மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அடுத்து ஒன்பதாம் பார்வையினாலே தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். ஆக மூன்றாம் வீட்டை பார்க்கிற காரணத்தினால் சாதனை ஸ்தானத்தை பார்க்கிறார், இளைய சகோதர ஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே சாதனை ஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தால் நிறைய சாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இளைய சகோதரர்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக நன்மைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக சகோதர ஒற்றுமை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் உண்டு. ஆக இப்படி பார்க்கிற போது அர்த்தாஷ்டம சனி என்கின்ற ஒரு சிறிய குறையை தவிர மற்ற குறைகள் இந்த தனுசு ராசிக்கு எதுவும் இல்லை. ஆகவே தனுசு ராசி என்பவர்களே, நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த சனி பயிற்சியும் ராகுகேது பயிற்சியும் இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சனி பயிற்சி அர்த்தாஷ்டம சனி கொடுத்தாலும் அந்த அர்த்தாஷ்டம சனியுடைய அந்த கெடுதல்களை ராகுவும் கேதுவும் குருவும் சரி செய்து விடுவார்கள். ஆகவே ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் தனுசு ராசி என்பர்களே என்று கூறிக்கொண்டு என்னுடைய தனுசு ராசியை பற்றிய குறிப்பை இங்கே முடித்துக் கொள்கிறேன். அதற்கடுத்து மகர ராசியை பற்றி இப்போது பேசப்போகிறேன். மகர ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது ராசி. மகர ராசி ஒரு இரட்டை ராசி. மகர ராசி அதாவது ஸ்திர ராசி. மகர ராசி என்பது சரராசி. சரராசி, ஸ்திரராசி, உபயராசி என்பார்களே, அதில் மகர ராசி சரராசி. அதுக்கடுத்து ஃப்ளா என்று சொல்வார்களே, அதிலே ஃபயர், லேண்ட், ஏர், வாட்டரில் மகர ராசி நிலராசி. ஆக இப்படி இருக்கக்கூடிய அந்த மகர ராசிக்கு சனி பகவானுக்கு அது ஆட்சி வீடு, செவ்வாய் பகவானுக்கு அது உச்ச வீடு, குரு பகவானுக்கு நீச்ச வீடு. ஆட்சி வீடு என்பது சீஃப் மினிஸ்டர் ரேங்க், உச்ச வீடு என்பது பிரைம் மினிஸ்டர் ரேங்க், நீச்சம் என்பது கோமா ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அந்த விதத்திலே மகர ராசிக்கு இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. உச்சமாகிற கிரகம், நீச்சமாகிற கிரகம், ஆட்சி பெறக்கூடிய கிரகம் கிரகம் மூன்றையும் பெற்றது இந்த மகர ராசி. இந்த மகர ராசியிலே இப்பொழுது ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை சனியிலே அதாவது தனுசு ராசியிலே ரெண்டரை வருஷம் போய்விட்டது, மகர ராசியிலே ரெண்டரை வருஷம் போய்விட்டது, இப்போது கும்பராசியிலே ரெண்டரை வருஷம் போக போகிறது. ஆக ஏழரை சனி இப்போது முடிய போகிறது.
ஏழரை சனி முடிகின்ற காரணத்தினால் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே சனி பெயர்ச்சியாகி ஏழரை சனியானது முழுக்க முடிந்து விடுகிறது. அந்த சனி பகவான் மீனராசிக்கு வருகிறார், மகர ராசிக்கு மூன்றாம் வீட்டுக்கு வருகிறார். அப்படி மூன்றாம் வீட்டுக்கு அவர் வருகிற போது ஏற்கனவே நான் சொன்னேனே, மூன்று ஆறு ஒன்பது பதினொன்று பத்து பன்னிரெண்டு இந்த இடங்களெல்லாம் ராகுவும் கேதுவும் நன்மை செய்வார்கள். ஆக நன்மை செய்யக்கூடிய இடத்திற்கு இந்த சனி பகவான் வருகிறார். ஆகவே சனி பகவானாலே எந்த கெடுதலும் இந்த மகர ராசி கிடையாது. ஏன்னால் மகர ராசிக்கு அதிபதியே சனி பகவான் தான். அவரே சில நேரங்களிலே ஏழரை சனி பாதிப்பை கொடுத்து கொண்டிருந்தார், சில சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். இருந்தாலும் அவர் மூன்றுக்கு போகிற காரணத்தினால், முழுமையாக விலகுகிற காரணத்தினால் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவானால் எந்த விதமான கெடுதலும் கிடையாது. அது மட்டுமல்ல, அவர் வந்து ராசியாதிபதி என்கிற காரணத்தினால், தாய் போல் இருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம் என்கிற காரணத்தினால் அவர் மூன்று ஏழு பத்து பார்வையினாலே பார்த்து நன்மைகள் செய்வார். அதாவது மூன்றிலே மீனத்திலே இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் மூன்றாம் பார்வையினாலே ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அதாவது ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். ஆகவே பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தால் பூர்வ புண்ணிய பூர்வ ஜென்மத்திலே செய்த புண்ணியங்களுக்குரிய பலன்களை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானமாக இருக்கிற காரணத்தினால் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு நல்ல அறிவு ஆற்றல் திறமை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு பெருமையும் புகழும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ஏழாம் பார்வையினாலே அவர் வந்து கன்னி ராசியை பார்க்கிறார் மீனத்திலிருந்து. அப்படி பார்க்கிற போது மகர ராசிக்கு கன்னி ராசி ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடாக விளங்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தினால் மகர ராசி என்பவர்களுக்கு நற்பாக்கியங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புண்ணியகரங்களிலே ஈடுபடுவார்கள். தந்தையினுடைய உடல்நலம் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதையடுத்து பத்தாம் பார்வையினாலே அதாவது தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி என்பது மகர ராசிக்கு பன்னெண்டாம் வீடு. ஆக பன்னெண்டாம் வீடாக விளங்கக்கூடிய சயனஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தால் கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். வெளிநாடுகளுக்கு முயற்சி செய்தவர்களுக்கு வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நிம்மதியான மனநிலை, நிம்மதியான தூக்கம் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏனென்று சொன்னால் மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் தாய் போலிருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம். ஆகவே மகர ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி சனியினாலே எந்த விதமான கெடுதல் இல்லை, சனியினாலே நன்மைகள் மட்டுமே நடக்கக்கூடிய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ராகு கேது பெயர்ச்சி.
ராகு கேது பெயர்ச்சி பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுகிறது. இப்பொழுது மகரத்துக்கு மூன்றிலே இருக்கக்கூடிய ராகு ரெண்டுக்கு வரப்போகிறார். அப்படி ரெண்டுக்கு வருகிற போது ராகுவுக்கு சொந்த வீடு இல்லாத காரணத்தினால் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலனையை கொடுப்பார். சனி பகவான் தாய் போல் இருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம். ஆகவே அந்த ச சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலனையை ராகு பகவானும் கொடுக்கிற காரணத்தினால் அதிகமான கெடுதலையை அவர் செய்ய மாட்டார். ஏனென்றால் ராசியாதிபதி என்கிற காரணத்தால் தன்னுடைய சொந்த ராசிக்கு அவர் நன்மையில் மட்டுமே செய்வார், கெடுதலை செய்ய மாட்டார். ஆகவே அந்த ராகுனாலையும் கெடுதல் இல்லை. அதை அடுத்து பார்த்தோம்னா இந்த மகர ராசிக்கு எட்டுக்கு கேது வருகிறார். அதாவது இதுவரை ஒன்பதில் இருந்து நன்மையில் செய்து கொண்டிருந்த கேது இப்பொழுது எட்டுக்கு வருகிறார். அப்படி எட்டுக்கு வருகிற போது அந்த கேதுனாலையும் கெடுதல் இல்லை. எட்டிலே வரும்போது உடல்நலக்குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் கேது பகவான் சிம்மராசிக்கு வந்திருக்கிற காரணத்தினால், சிம்மராசிக்கு அதிபதி சூரியனுக்கும் கேதுவுக்கும் பகை என்கிற காரணத்தினால், பகை வீட்டிலே அந்த கேது பகவான் பலம் இழந்து விட்ட காரணத்தினால், ஆனால் எந்த விதமான உடல்நலம் சம்பந்தமான பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்போ மற்ற மருத்துவ செலவு வரக்கூடிய வாய்ப்போ கிடையாது. அடுத்து குரு பெயர்ச்சி. இப்பொழுது குரு எங்கே இருக்கிறார் என்று சொன்னால் ரிஷபத்தில் இருக்கிறார். மகர ராசிக்கு ஐந்திலே இருக்கிறார். மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஐந்தாம் வீட்டிலே இருக்கிறார். ஐந்தாம் வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் இப்பொழுது ஆறாம் வீட்டிற்கு போகிறார். நான் ஏற்கனவே சொன்னபடி ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று நல்ல இடம். ஆனால் ஒன்று, மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு குரு பகவான் நன்மை செய்யாத இடம். ஆக நன்மை செய்யாத இடமாக விளங்கக்கூடிய ஆறாம் வீட்டிற்கு ஒரு மறைவுஸ்தானத்திற்கு குரு பகவான் போகிறார். அதனாலே மகர ராசிக்கு இருக்கும் இடத்தால் குரு பகவானால் நன்மை இல்லை. ஆனால் குரு பகவான் பார்க்கும் பார்வையால் நன்மை செய்வார். மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் அங்கே இருந்து ஐந்தாம் பார்வையினாலே பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையினாலே அங்கே துலா ராசியை பார்க்கிறார். துலா ராசி மகர ராசிக்கு பத்தாவது ராசி. ஆக தொழில் ஸ்தானமாக வழங்கக்கூடிய துலா ராசியை பார்க்கிற கணத்தால் மகர ராசி அன்பர்களுக்கு நிறைய செய்யக்கூடிய தொழில் மூலமாக நல்ல வருமானமும் லாபகரமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்லுவார்கள். அந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கிற எண்ணத்தால் தொழில் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது மகர ராசிக்கு. அடுத்து ஏழாம் பார்வையினாலே குரு பார்க்கிறார். அந்த மகர ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னெண்டாம் வீடு என்பது அயன சயன யோகபோசனமாங்க. ஆகவே அந்த கணவன் மனைவிடையே ஒற்றுமை ஓங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது நிம்மதியான தூக்கம், நிம்மதியான மனநிலை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடுகளுக்கு போக வேண்டும் என்று முயற்சி செய்தவர்களுக்கும் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியமும் உண்டு. அடுத்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையினாலே மகர ராசிக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். ரெண்டாம் வீடு என்பது குடும்பஸ்தானம், ரெண்டாம் வீடு என்பது வாக்குஸ்தானம், ரெண்டாம் வீடு என்பது செல்வஸ்தானம். ஆக செல்வஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை, வாக்குஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையினாலே பார்க்கிற காரணத்தினால் அந்த மகர ராசி என்பவர்களுக்கு குடும்பத்திலே நிறைய பற்று பாசம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செல்வச் செழிப்பான வாழ்க்கை அமையும். பொருளாதாரத்திலே முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சொன்ன சொல் தவறாத உத்தம குணங்கள் உண்டு. ஆகவே குருவினாலே பார்க்கும் பார்வையினாலே நன்மைகள் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி விலகுவது ஒரு நன்மை. அடுத்து ராகு கேது ரெண்டு எட்டிலே வந்தால் கூட அதிகமான பிரச்சனை இல்லை என்பது இன்னொரு நன்மை. அடுத்து குரு இருக்கும் இடத்தால் ப நன்மை செய்யாவிட்டாலும் பார்க்கும் பார்வையால் நன்மை செய்வார் என்பது பெரிய நன்மை. ஆக எந்த விதத்திலேயும் எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் எல்லா விதத்திலையும் நீங்கள் தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆகவே எந்த விதமான கவலையும் பட வேண்டாம் என்பதை சொல்லி, ஆகவே மகர ராசி என்பர்களே, சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற அன்பர்களே, நீங்கள் சிறப்பாக வாழ்வீர்கள், அருமையாக இருப்பீர்கள். ஏழரை சனி முடிந்துவிட்டது. குரு பார்க்கும் பார்வையால் நன்மை செய்வார், ராகு எதுனாலும் பிரச்சனை இல்லை என்பதை சொல்லி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் அளவுக்கு உங்களுக்கு நன்மையே வருகிறதே தவிர தீமை இல்லை என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லி உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். ஆக தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் இப்பொழுது நான் பலன்களை சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பலன்களை உங்களை கேட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். தனுசு ராசி என்பர்களே, மகர ராசி என்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.